அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவா ஜோதிட அறிவாலயத்தின் தலைவரும் நிறுவனமான மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய பரணி பாரதி ஐயாவுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு எனது சிற்றுரையை துவங்குகிறேன். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுகச் சொல்லின் தொகையறிந்து தூமியவ. இந்த குறளுக்கேற்ப எனது உரை சிற்றுரை தான். மிகப்பெரிய உரையாற்றுறதுக்கெல்லாம் பேர் அறிஞர் பெருமக்கள் இருக்காங்க. முதலில் என் தாய் தந்தரை வணங்கி கொண்டு எனக்கு முதலில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வத்திரு பி சுப்பிரமணியம் ஐயர் அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கிக் கொண்டு எனது சிற்றுரையை துவங்குகிறேன். ஏழாவது மாதம் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஐயா பரணி பாரதி ஐயா மீட்டிங்கில் வந்து பேசினேன். என்னுடைய வீடியோ வந்து ஐயா தான் சொல்லி தான் எனக்கு தெரியும். அது எத்தனை பேர் பேசுனாங்க பிடிச்சாங்கன்னு தெரியாது. ஐயா தான் சொன்னார், நாற்பத்தையாயிரம் பேர் உங்களுடைய வீடியோ பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணது எல்லாம் ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே ஃபோன் பண்ணாங்க ஐயா. ஆனால் பார்த்தது ஒன்று ஒரு அஞ்சு பத்து பேருக்கு தான் கிட்டத்தட்ட பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இது சொன்னதில் திருச்சியிலேருந்து ஒருத்தர் வந்து jathagam ஃபோன் பண்ணி எனக்கு jathagam பார்க்க முடியுமான்னு கேட்டார். பார்க்க முடியும் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொன்னேன். உங்கள் date of birth, time, place சொன்னீங்கன்னா போதும், மூணு சாஃப்ட்வேரில் நான் இப்போ jathagam கணிச்சுக்குவேன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவர் மூணு பேர் சொன்னார். டேட் ஆஃப் பர்த் சொன்னார் நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, டைம் நாலு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம், பிறந்த ஊர் திருச்சி. அன்னைக்கு பார்க்கும்போது ஒரு வயசு என்ன, எண்பத்தி ஆறு வருஷம் ஆறு மாதம் ஒரு நாள். எப்போ எட்டாவது மாதம் பார்த்துருக்கார். சரி, அவர் வந்து அவருடைய jathagam அனுப்பும்போது அவருடைய ஜாதகத்தில் பார்த்தா கடக லக்கணம். என்னுடைய சாஃப்ட்வேரில் நான் போட்ட திருக்கணி சாஃப்ட்வேரில் போடும்போது மீன லக்கணம் தான் வந்தது. மீன லக்கணத்தை வச்சே நான் அவருக்கு சொன்னேன். ரெண்டே வார்த்தை, ஐயா நான் ஒரு மூணு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், அது பின்னாடி நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்னு சொன்னேன். எடுத்தோன்னே சொன்னேன், ஐயா நீங்கள் அரசு வேலையில் இருக்கீங்களான்னு கேட்டேன். ஆமாம், அரசு வேலையில் தான் இருக்கேன். என்ன வேலைன்னு சொல்ல முடியுமா? ஐயா அதெல்லாம் நான் பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரசு வேலையில் இருந்தீங்களா? இருந்தேன். சரி, உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா தாத்தா சொத்து கிடைச்சதா? அது நாங்கள் எங்கேயா அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி நாங்கள் ஒம்பது பேர், எனக்கு ஒரே ஒரு வீடு மட்டும்தான் கிடைச்சதுன்னாரு. ஐயா ஒரு வீடா ஒரு ஏக்கராவா அதெல்லாம் கிடையாது, நான் சொல்கிறது ஒரு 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 சென்ட் இடம்னாச்சும் உங்களுக்கு கிடைச்சதா கிடைக்கலையான்னு கேட்டேன். கிடைச்சதையா, ஒரு சென்ட் ஒரு வீடு கிடைச்சது, மூணு சென்ட் இடம் கிடைச்சது அப்படின்னாரு. சரி, உங்கள் வீட்டுக்காரர்கள்லாம் கோயில் ஒன்று இருக்குமா என்ன? இருக்குயான்னாரு. அவ்வளோதான். அவர் சொன்னோன்னே சரின்ட்டார்.
இப்போ உங்களுக்கு லக்னத்துலேருந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரேன், உங்களுக்கு நீங்கள் வந்து மிதுன லக்னம்னு. இல்லைங்கய்யா, என் ஜாதகத்தில் கடக லக்னம் போட்டிருக்கு. இல்லை, உங்களுடைய இது கணிச்சது வந்து வாக்கிய பஞ்சாங்கம், நான் போடுற கணிச்சிருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம், அதில் வந்து மிதுன லக்னம் தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன். மிதுன லக்னத்தை வச்சு தான் இப்போ உங்களுக்கு வந்து அரசு வேலையான்னு கேட்டேன். ஆமான்னு சொல்கிறீங்க. மிதுன லக்னத்துக்கு உங்களுக்கு வரிசையாக சொல்லிட்டு வந்தேன். மிதுன லக்னம் ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கார், மூணாம் வீட்டில் ஒன்றும் இல்லை, நாலில் ஒன்றும் இல்லை, அஞ்சில் ராகு, ஆறில் செவ்வாய், ஏழில் சுக்கிரன், எட்டில் சூரியன் புதன், ஒம்பதில் குரு, பத்தில் சனி பகவான் இருக்கார், பதினொன்றில் கேது. இதுதான் அவருடைய ஜாதகத்தினுடைய இது. இதை சொல்லிட்டு சொன்னேன். லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கார். ஒன்பது குடையரும் பத்து குடையரும் ரெண்டு பேரும் பரிவர்த்தனையாகி தர்ம கர்மாதிபதி யோகம்யா அப்படின்னு சொல்லிட்டு லக்னத்தை குரு பார்க்கறதுனால அதுக்கு ஒரு பாடல் சொன்னேன். ஜீவனை சுவரைவாளர் சீரிய நோக்கக்கூட பாவர்கள் பார்க்க வெய்யும் கண்ட பணி போலாகும் ஆவதே ஆயுள் தீர்க்க அறிவியல் மன்னவன் ஆவன் சொன்னேன். எப்பேற்பட்ட சுப்ரீம் கோர்ட் நீதிபதியே உங்களோட பேசினா கூட அவங்களுக்கு பதில் சொல்லிடுவீங்க, அப்பேற்பட்ட அறிவாளி நீங்கள், ஆயுள் தீர்க்கமையா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு அப்புறமேட்டு ரெண்டாம் வீட்டை தன தனசானம் தன தனக்காரகன் தனசானத்திலேயே ஆட்சி. அதுக்கு அவர் வந்து புதன் சாரம் வாங்கியிருக்கார், ஆயில் நேச்சர் புதன் சாரம் வாங்கியிருக்கார். தன அதுக்கு ஒரு பாடல் சொன்னேன். த தயவுடன் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக கோணைதான் குமரனுக்கு குவளையத்தி தனமிருந்தும் மானைதான் தான் மக்கள் பெண்டில் மடிநிரம்ப உண்ணாமல் பதனம் செய்வார் வீணைதான் போகரோட கடாட்சிச்சாலை விதமாக புலிப்பாணி உரைக்க கேளேன்னு சொன்னேன். இந்த பாடல் எனக்கு ஒன்றும் புரியலிங்க ஐயான்னு சொன்னார். ஐயா, வீட்டில் உங்கள் மனைவி பிள்ளைங்க எல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா வயிறு நிறைய ஹோட்டல் கடை போய் சாப்பிட மாட்டீங்க, வழியில் ரெண்டு போண்டா பஜ்ஜி டீ காபி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. ரொம்ப சிக்கனக்காரரு, வீண் அளவறிஞ்சு தேவை அறிஞ்சு செலவு செய்வீங்க அப்படிங்கிற சொன்னேன். ஆமாங்கய்யா, நியாயமான செலவாக இருந்தால் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவேன், அனாவசியம் செலவு செய்ய மாட்டேன். அதுதான் இந்த பாடலுடைய விளக்கம் ஐயான்னு சொன்னேன். மூணில் ஒன்றில் நாலில் ஒன்று அஞ்சில் கு ராகு உட்காந்துருந்தார், ஆறில் செவ்வாய், ஏழில் சுக்கிரன், ஏழில் சுக்கிரன் லக்னத்துக்கு ஏழில் சுக்கிரன் இருக்க மாளவியா யோகம். அதுக்கு ஒரு பாடம் சொன்னேன். கேளப்பா அசுரகுரு வேந்தரம் ஓணத்தில் இருந்து கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பார். அப்பனை உப்பரிகை மேடை உண்டு வைரங்கள் முத்துமாலை வளமாக சூடியிருக்கும் வளவேதான் கூரப்பா குடிநாதன் பலமறிந்து கொற்றவனை புலிப்பாணி சாட்டினேன்னு. என்னங்கய்யா எல்லாம் புலிப்பாணி பாடலாவே சொல்கிறீங்க? உங்கள் மனைவி கட்டின பின்னாடி தான் நீங்கள் பெரிய இடம் வாங்கி வீடு கட்டி பெரிய அம்சமாக யோகமாக பழைச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். எட்டில் வந்து சூரியனும் புதனும் இருக்காங்க.
அந்த சூரியனும் புதனும் வாங்கின சாரம் வந்து திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய சாரம் வாங்கியிருக்காங்க. அங்கே சந்திரன் வாங்கின சாரம் புதனுடைய சாரம், ஆயில் நட்சத்திரம் புதன் சாரம், சார பரிவர்த்தனை, புதனும் சந்திரனும் சார பரிவர்த்தனை. அதுக்கு அந்த புதன் நட்சத்திரம் சாரம் வாங்கிய சந்திரன் இருக்கிறனால வாக்குஸ்தானத்திலேயே இருக்கிறனால நீங்கள்லாம் பெரிய ஒரு அதிகாரியாக இருந்து பெரிய உங்களோட எப்பேற்பட்ட சுப்ரீம் கோர்ட் அதிகாரி பேசினா கூட ஜெய் நீங்கள் ஜெயிச்சு போடுவீங்கயா, உங்களோட பேசி ஜெயிக்க முடியாது என்ன. அதுக்கும் ஒரு பாடல் தான் சொன்னேன். அன்புடன் மதிமால் கூடி அவனியில் உதித்த பாலன் இன்புறு வார்த்தை சேலன் எளியன மக்கள் பண்டி தம்பதி எதிர்கூடி சர்க்குண யோகியாகி தென்புற கீர்த்தியோடு சீர்புகளோடு வாழ்வான், பேரோடும் புகழோடும் சொத்தோடும் சுகத்தோடும் வாழ்வான்னு சொன்னேன். சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பாவை. இது வந்து பௌர்ணமி யோகம். நீங்கள் பிறந்ததே பௌர்ணமி யோகம். ஆமாம், பௌர்ணமியில் தான் நான் பிறந்தேன் அப்படின்னார். அதுக்கு ஒரு பாடல் சொன்னேன். கதிருடன் மதியும் கூடி கலந்துடன் ராசியில் நிற்க துதிபெறும் பாசானங்கள் வல்லோனாகி மேன்மையாய் அறிவுள்ளோன்னு சொன்னேன். பரவாயில்லைங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்து உங்களுக்கு அஞ்சாம் பார்வையாக லக்னத்தையும் பார்க்குறாரு, ஆயில் சேர்க்கான். அதே நேரத்தில் ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும் பார்க்குறாரு, ஒன்பதாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறாருயா. ஒன்பது கூடையவர் பத்தில் பத்து கூடையவர் ஒன்பதுல இருக்கு, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, பேர் புகழோடு வாங்கி நல்லா பழைப்பீங்கய்யா அப்படின்னு சொன்னேன். சந்திரனுக்கு ஒன்பதுல சனி பகவான் இருக்கார், அதுக்கு சொன்னேன். அது ஒரு பாடல் சொன்னால் அதுக்கும் சரி ஓகே நல்லா இருக்குங்கய்யான்னு சொல்லிட்டாரு. ஆயில் எப்போ தான் எனக்கு அப்படின்னாரு. ஆயில் வந்து உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சில் தான் வரும் முடியும். தொண்ணூத்தஞ்சில்ங்கும்போது உங்களுக்கு எட்டு கூடிய திசை நடக்கணும். உங்களுக்கு லக்னத்துக்கு எட்டு கூடிய சந்திரன் சனி பகவான், அந்த சனி பகவான் பத்தில் போய் கர்மஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு எட்டு கூடிய திசை வரும்பொழுது தான் உங்களுக்கு மரணத்துக்கு உண்டான இது வருமோ தவிர அது வரைக்கும் உங்களுக்கு வராது. கலைஞராட்டம் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு. அவ்வளோ நாளா அப்படின்னாரு. ஆமாங்க அவ்வளோதான் உங்களை ஆயுசு தீர்க்கம் அப்படின்னு. ஆமாம், தொழிலை பற்றி சொன்னீங்களே, தொழில் என்ன தொழில் செஞ்சிருப்பேன்னு சொல்ல முடியுமான்னாரு. சொல்ல முடியுமான்னு மூணு தொழில் சொன்னேன். நீங்கள் வாக்கு ஸ்தானத்திலே சந்திரன் இருந்து சந்திரன் புதன் சாரம் வாங்கணுன்னால பேச்சு தொழில் ஒன்றா வக்கீலாக இருக்கணும். வக்கீலாக இருந்து பேசி நீங்கள் அது மூலிமா ச சம்பாரித்து சம்பாதிக்கணும். ரெண்டாவது புரோகிதர், ஒரு ஐயர் மாதிரி வந்து யாகம் அது போனதெல்லாம் வளர்த்தி அதனால் பொருள் ஈட்டி நீங்கள் சம்பாதிக்கணும். மூணாவது வந்து ஒரு வாத்தியார் தொழில் செய்யலாங்கய்யா அப்படின்னு. ஏதாச்சும் ஒன்று குறிப்பாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். மூணு தொழிலில் ஏதாச்சும் ஒன்று செய்வீங்க. ஒன்றா வக்கீலாக இருப்பீங்க, ஒன்றா ஐயராக இருந்து புரோகிதம் பண்ணுவீங்க, இல்லைன்னா வாத்தியார் தொழில் செய்வீங்கன்னு. அப்படியா, சரி, நான் ஆ ஆசிரியராக இருக்கேன்னாரு. ஆசிரியர்னா பள்ளிக்கூடத்து ஆசிரியருங்களான்னு? இல்லை, காலேஜ் லெக்சராக இருந்தேன்னாரு. அப்போ அரசு கல்லூ அரசு கல்லூரினா? ஆமாம், அரசு கல்லூரியில் தான் ஆசிரியராக இருந்து நான் பணிபுரிஞ்சு ரிட்டையர்ட் ஆனேன். அப்புறம் என்னங்கய்யா, எனக்கு குழந்தை எத்தனைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். குழந்தை அஞ்சாம் இடம், அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கார். ராகு வாங்கின சாரம் வந்து விசாக நட்சத்திரம் குரு சாரம் வாங்கியிருக்காரு. அந்த குருவை ஒன்பதாம் பார்வையாகவே அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால ரெண்டு பசங்க கிடைப்பாங்க ஏன்னு சொன்னேன். ரெண்டு பசங்க? ஆமாம், எனக்கு ரெண்டு பசங்க தான். ஒரு பையன் உள்ளூரில் இருப்பான், ஒரு பையன் வெளியூரில் இருப்பான். ஒருத்தன் கூப்பிட்டா கூப்பிட்ட சொல்ல ஓடியாருவான், ஒருத்தன் கூப்பிட்டாலும் வரமாட்டான் அப்படின்னு. ஆமாம், ஒருத்தன் ஃபோன் பண்ணுனா ரெண்டு மணி நேரம். ஒருத்தன் பையன் கோயம்புத்தூரில் இருக்கான், கூப்பிட்டா ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுறான். இன்னொரு பையன் வெளியூருன்னு நீங்கள் சொன்னீங்க, வெளியூரில் வெளிநாட்டில் இருக்காருன்னு சொன்னான். ஆமாம், அதான் வெளியூருன்னு நான் சொன்னேன், அது வெளிநாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோ வெளிநாடு. அவன் கூப்பிட்டா சட்டுன்னு வரமாட்டான் அப்படின்னு. ஆமாம், அவன் கூப்பிட்டா சட்டுன்னு வர்றதில்லை, சின்ன பையன் மட்டும்தான் கூப்பிட்டா உடனே வரும், ரெண்டு மணி நேரத்தில் வருவான். அதாங்க ஐயா சொன்னேன். ஆயிலெலாம் தீர்க்கமையா, ஆயிலெலாம் ஒன்றும் பண்ணாத, உங்கள் மனைவிக்கும் நல்லா இருக்குது. கொஞ்சம் மனைவிக்கு வந்து மனைவி ஸ்தானத்தை ஏழாம் ஸ்தானத்தை இப்போ சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்கள் மனைவிக்கு அடிக்கடி சில உடல் உபாதைகள் வரும். அதுக்கு நீங்கள் போய் சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாளில் போய் காலையில் ஆறு டு ஏழு சனி ஓரையிலே போய் சனி பகவானுக்கு விளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க, இல்லைன்னா செக்கு நல்ல நெய்யில் வாங்கி எள்ளு தீபம் போடுங்க, அவங்களுக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு சொன்னேன். சொன்ன வரைக்கும் அவர் ரொம்ப திருப்தி அடைஞ்சு, நல்லா இருக்குயா, நானும் எத்தனையோ பேர்த்திட்ட பார்த்தேன், பரவாயில்ல, நீங்கள் ஓரளவுக்கு நல்லா சொல்கிறீங்க. இவர் வயசை கணக்கு போடும்போதே எனக்கு வயிற்றுல பிடிக்க அடிச்சிருச்சு. இவருக்கு வயசு எண்பத்தி ஆறு, எண்பத்தாறில் பார்க்குறாருன்னா இவருக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது, இவருக்கு ஒரு ஐம்பது வயசில் கல்யாணம் பண்ணியிருப்பார். கல்யாணம் பண்ணும்போது தான் பையனுக்கு கல்யாணம் பண்ணுவோம், பத்து பேர் ஜாதகக்காரர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து பார்த்துருப்பார், பிடிச்சிருப்பார். அதுக்கு பின்னாடி வருஷத்துக்கு ஒரு ஜோதிடரை பார்த்துருந்தா கூட முப்பத்தாறு எண்பத்தாறு வருஷத்தில் ஐம்பது வருஷம் பண்ணோம், முப்பத்தாறு வருஷத்துக்கு எத்தனை ஜோதிடரை பார்த்துருப்பாருன்னு எனக்கு ஒரு பயம். என்னடா இந்த ஆள்கிட்ட போய் அது வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம். ஏன்னா எண்பத்தாறுனா நான் நினச்சேன், ஏன்னா நம்ம ஐம்பத்தஞ்சில் பிறந்தோம், தொண்ணூத்தஞ்சில் ஜாதகம் கற்றுக்கிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசுகிறோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நம்ம டிக்கெட் வாங்க போகிறேன், இதெல்லாம் இப்படி நினச்சிட்டு என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி எதுவும் சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சொன்ன வரைக்கும் எதுவும் ஃபெயில் போகல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பிறந்தவருக்கு அவருக்கே ஜாதகம் சொல்லி ஜாதகத்தை சரின்னு ஒத்துக்கிட்டார். என்னமோ நான் கற்றுக்கிட்டதை என் குருநாதர் சொல்லி கொடுத்ததை வச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த ஐயா பழனி பாரதி ஐயா பேசின மீட்டிங்கில் பேசி தான் அவரே சொன்னார், நாற்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே பார்த்தாங்கன்னாரு. எனக்கு ஒரு நூறு ஃபோன் மேலே வந்தது. என்னால் ஃபோனே அட்டன் பண்ண முடியல. டெய்லி டெய்லி ஃபோன் வருது. ஒரு நாள்னா வந்த ஃபோனு அளவே இல்லை.
ஐயா எங்கேயா ஐயா நீங்கள் பரணி பழனி பாரதியாங்கிறது போய் பழனி பாரதியாங்கிறது மாறி போச்சு. நீங்கள் பழனி பாரதியா மீட்டிங்கில் பேசுனீங்கல்ல மாநாட்டில் அப்படின்னாரு. நீங்கள் சொல்லுங்கய்யா அப்படின்னு. அந்த யூ யூடியூப்பில் வந்து அதை பார்த்தோம், நல்லாயிருக்கு, அதனால தான் உங்களோட jathagam பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லுங்கள். டேட் ஆஃப் பர்த் டைம்னு சொல்லுங்கள், அனுப்பிச்சி விடுங்க, jathagam பார்த்து சொல்கிறேன்னு. இதே தான். ஆ எனக்கு என்ன பெருமைன்னா, கொடுக்குற காசெல்லாம் வாங்குவோம், செலவழிச்சிருவோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது நான் பிறந்தது ஐம்பத்தஞ்சு அப்படின்னா இவ்வளோ வயசானவருக்கு எண்பத்தாறு வருஷம் அவருக்கு, ஆறு மாதம் ஒரு நாள் நான் jathagam அவருக்கு சொல்லும்போது போன மாதம் அஞ்சாந்தேதி அவருக்கு jathagam சொல்கிறேன். இப்படி சொல்லும்போது அது அவர் சொன்னதான் எனக்கு பெருமை. காசு எவ்வளோ தான் வந்தாலும் எவ்வளோ தான் என்ன பண்ண போகிறோம், அடுத்து அப்படி அப்படி செலவு பண்ணிட்டு போகிறோம். இதுக்கு மேலே இந்த jathagam மிகவும் உண்மை அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறேன். புதுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் ஜோதிடம் பார்க்கணும். ஐயா உங்கள் ஜா உங்களோட யூடியூப்பில் பார்த்தேன், jathagam எனக்கு சொல்ல முடியுமா? சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யான்னு. Date of birth time place சொன்னோம். ஆ அது சொன்னால் போதுங்க, நான் jathagam கணிச்சிக்கிறேன். jathagam சொன்னார். அவர் டேட் ஆஃப் பர்த்து ஒம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, டைம் வந்து ஒரு மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம், பிறந்த ஊர் வந்து புதுக்கோட்டை சொல்லி சொன்னார். ஐயா உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க. என்ன பேரும் சொன்னார். ஆனால் இப்போ அந்த பேர் சொன்னால் இந்த வீடியோ போகிறத அவரை பார்த்துட்டு மீண்டும் என்னைய பேரெல்லாம் வெளியே ஏன் ஏன் சொன்னீங்க அவரும் சொல்லுவாரேன்னு சொல்கிறதுனால அந்த பேரை நான் சொல்லுவேன். என்ன பேருனா சாய்பு பேர். ஐயா பேரை சொன்ன என்னங்க ஏன் சாய்பாட்டா இருக்க? ஆமாம் நான் சாய்பு தான், ஆனால் எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஜோதிடமும் உங்கள் வீடியோ பார்த்து பார்த்தே எனக்கு ரொம்ப அனுபவமாகி போச்சு. அது உங்கள் வீடியோ பார்த்தோன்னே உங்களோட jathagam பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக போச்சு, அதனால தான் பார்த்தேன். அவர் எப்படின்னா மகர லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய், மூணில் சூரியன் சுக்கிரன், நாலில் புதன் கேது, அஞ்சில் குரு, ஆறில் ஒன்றில் ஏழில் சனி பகவான், எட்டில் ஒன்றில் ஒம்பது ஒன்றில் பத்தில் ராகு, பதினொன்றில் சந்திரன், கேட்ட நட்சத்திரம். இதுதான் சொன்னார். சொன்னோன்னு சொன்னேன், உங்களுக்கு ஏழில் சனி பகவான் இருக்கும்போதே இருதார யோகம் ஏன் நீங்கள் உங்களுக்கு முதல்ல இப்போ தாரம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணி நின்று போச்சா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க அப்படியெல்லாம் நிற்கலை, நான் முதல்ல ஃபஸ்ட்டு உங்களை பார்த்தேன், பார்த்தோன்னே கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்படியா சரி. ஸோ எதை சொன்னாலும் இல்லை இல்லைன்னே சொல்கிறாரு. அப்புறம் அஞ்சில் குரு இருக்கு, பசங்களால் உங்கள் குழந்தைங்களால் பேர் புகழ் அடைய முடியாது ஐயா. அஞ்சில் குருவே உட்காந்துருக்காரு, புத்தர காரகனே புத்தர ஸ்தானத்திலே இருக்கிறனால அதே வந்து புத்தர்களால் நீங்கள் பெருமை அடைய முடியாது. புத்தர்களால் நீங்கள் புத்தர்கள் இருப்பாங்க, ஆனால் புத்தக பேருக்கு போ புத்தர்கள் வந்து புத்தர்களால் நீங்கள் பெருமை அடைய முடியாது. உங்களுக்கு இரு மனைவி அப்படின்னு அப்படிதான் ஏன் இருக்குது.
முதல் கேட்கும்போது இரு வாரத்துக்கு இல்லவே இல்லை, ஒரு வாரம்ட்டார். கடைசியாக கேட்குறாரு, நான் முதல் மனைவியோட இருப்பேனா ரெண்டாவது மனைவியோட இருப்பேனான்னு கேட்குறாரு. ஆமாம், நான் முதல் மனைவி ரெண்டு மனைவின்னு சொன்னேன்ல, இல்லைன்னு சொன்னீங்களேன்னு. இல்லையா, முதல் மனைவி ரொம்ப அது அவங்க கூட நீங்கள் இருந்து பிழைக்க முடியாது, எதை நீங்கள் சொன்னீங்களாலும் அவங்க ஆக்வேர்டாக பேசுவாங்க, அதனால் முதல் மனைவி நீங்கள் இருக்க முடியாது, ரெண்டாவது மனைவியோட இருந்து பிழைப்பீங்க அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாவது மனைவியோட இருந்து நான் இருந்து பிழைச்சிட்டு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு. பசங்கள்லாம் எதுவும் உங்களுக்கு உதவியெல்லாம் செய்ய மாட்டானுங்க, அதனால் நீங்கள் உங்களுடைய சம்பாதனையை நீங்கள் பார்த்து கண்ணு கருத்துமாக இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொன்னேன். எல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியாக என்னங்கிறாரு, ஜாதகத்தில் அந்த ஆளுக்கு மிகவும் ஈடுபாடு உண்டு, லக்ன புள்ளி என்னன்னு சொல்ல முடியுமாங்கிறார். ஆமாம், லக்ன புள்ளி என்னன்னு சொல்லி கேட்குறீங்களே, அப்போ லக்ன இந்த ஜோதிடமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா தானே நீங்கள் லக்ன புள்ளியை பற்றி பேச முடியும், எப்படி நீங்கள் லக்ன புள்ளியை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைங்கய்யா, ஜோதிடம் கொஞ்சம் உங்கள் லக்ன புள்ளி வந்து திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் உங்கள் லக்ன புள்ளி, அந்த சந்திரனே உங்களுக்கு லக்னத்துக்கு பதினொன்றில் வந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிற சொன்னேன். சொன்ன வரைக்கும் சரிதான், ரொம்ப நல்லா இருக்குயா, பரவாயில்ல அப்படின்னாரு. ஃபீஸ் எவ்வளோ போட்டு உங்கள் வசதிக்கேற்ப போடுங்கய்யா, இவ்வளோ நாம் கேட்கக்கூடாது, நாம் கேட்டால் நம்மளுடைய வசதிக்கு இதுக்கு கம்மியாக கேட்போம், உங்கள் வசதிக்கேற்ப போடுங்கய்யா அப்படின்னு. சரிய்யா நான் பார்த்து போடுறேங்கய்யா அப்படின்ட்டாரு. அது மாதிரி சொன்ன வரைக்கும் எதுவும் ஃபெயில போல். இதே மாதிரி திருச்செங்கோட்டிலேருந்து கூட ஒருத்தர் jathagam பார்த்தார், அவரும் ஜோதிடர். போன கூட்டத்தில் முந்தின கூட்டத்தில் இங்கே வந்து பார்த்துட்டு இங்கேருந்து திருச்செங்கோடு போகிறேன். அவர் வந்து மலர் மருத்துவம் கொஞ்சம் படிச்சிருக்காரு, அதனால் அவர்கிட்ட மலர் மருத்துவங்கிறதுக்கு கொஞ்சம் போய் மாத்திரை வாங்குறதுக்காக போயிருந்தேன். அவர் பார்த்துட்டு மா அவர் பேர் வந்து செல்லுமணி, அவரும் ஜோதிடர். நீங்கள் எந்த அடிப்படையிலையா பார்க்குறீங்கன்னா, நான்லாம் பாரம்பரிய முறையில் தாங்கய்யா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிவிட்டு அவர் உடனே ஒரு ஜாதகத்தை கொண்டாந்து கையில் கொடுத்தாரு. வாங்கி பார்த்தேன். ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் பத்தாம் இடத்துல நாலு கிரகம் இருக்குது. எடுத்தோன்னு சொன்னேன், இந்த பொண்ணு அரசு வேலையில் இருக்குதான்னு கேட்டேன். ஆமாங்கய்யா, அரசு வேலை கவர்மெண்ட் பேங்க்கில் வேலையில் இருக்குது அப்படின்னு. சரி, ரைட், ஓகே. வேறு என்னங்கய்யா கேட்குறீங்க? பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, பொண்ணுக்கு தாரதோஷம் இருக்குது, ஏழு கூடையும் போய் பத்தில் வந்து சனி பகவானோட சேர்ந்து இருக்காரு, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது இது குற்றம். இதுவரையில் செவ்வாயும் கூடி எவ்விடத்தில் இருந்தாலும் இளமையில் விதவையாகலாம்னு சொல்லுவாங்க. அதனால் முப்பத்தி ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆகாத இருக்கிற வரைக்குமே நல்லது. ஆனால் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் பரிகாரம் செஞ்சு கல்யாணம் செய்யுங்க. ஏன்னா ஏழாம் வீட்டு கை போய் பத்தில் அங்கே சனி பகவானோட சேர்ந்து இருக்கிற ஒரு குற்றம், சூரியனும் அங்கேயே இருக்கார், அது ஒரு குற்றமாக இருக்குது. தாரதோஷம், தாரதோஷம் பரிகாரம் செஞ்சு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னேன். சொன்ன வரைக்கும் எடுத்தோன்னே நான் பாரம்பரிய முறையில் தான் ஏன் பார்த்துருக்கேன், பாரம்பரிய முறையில் தான் பார்த்தேன்னு சொன்னேன். சொன்ன வரைக்கும் இது வரைக்கும் பேர் போகல.
அதான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஐயாவும் டைம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு. நான் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறதுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பாண்டவர் போரில் அர்ஜுனன் தான் ஜெயிச்சார். ஆனால் அர்ஜுனன் ஜெயிக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தவர் கண்ண பரமாத்மா. அந்த கண்ண பரமாத்மானால தான் அந்த அர்ஜுனனே ஜெயிச்சார். அப்படி அந்த கண்ண பரமாத்மாவாக இருந்து செயல்பட்டவர் சரவண ஜோதி அறிவாலயத்தின் தலைவர் ஐயா பழனி பாரதி ஐயா தான். அவருடைய அவரால் தான் நான் பேசின வீடியோவை எங்கெங்க போட்டாருன்னு தெரியல, எல்லாம் பரப்பி விட்டாரு. நினைச்ச இன்னைக்கு காலையில் கூட ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டார், ஐயா உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும். ஐயா நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், நான் பின்னாடி இப்போ வந்து வந்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்ட்டேன். அவரால் தான் கண்ண பரமாத்மானால தான் அர்ஜுனன் ஜெயிச்சார். அதனால தான் இந்த பழனி பாரதிங்கிற கண்ண பரமாத்மானால தான் இந்த அர்ஜுனங்கிற தனக்கோடி நான் ஜெயிச்சு நீ ஜோதிடம் ஒரு பத்து பேர் எனக்கு நூ நூறு பேர் கூப்பிட்டு பேசுகிறாங்கன்னா எனக்கு காசு போனால் சொத்து சுகமெல்லாம் வேணாம், காதற்ற ஊசியும் வாராதுதான் கடைவெளிக்க நான் காசு சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ணோம். ஆனால் சம்பாதிக்கிற காசுல நான் ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போய் அன்னதானம் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த காசை வாங்கி வாங்கி நான் வச்சுட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இருக்கிறது பவானி தான். கூடுதுறையில் போய் இந்த பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கேட்டரிங்கில் சொல்லி சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் போட்டுருவேன். எல்லாத்துக்கும் நானே எங்கள் வீட்டுக்காரி என் பையன் எல்லாம் பாக்கு மட்டையில் வாங்கி கொண்டு போய் கொடுத்தோமா, அது என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் வர்றேன் நான் அன்னைக்கு தான் கொண்டு போய் கொடுப்பேன். அப்படி கொடுத்தா என்னுடைய இது பண்ணிக்கிறேன். நான் வந்து நான் சம்பாதிக்கிற காசில் ஏதோ என்னால் முடிஞ்ச செய்கிறேன். கோயில் ஒன்று வச்சு கோயிலில் ஒரு அணையா விளக்கு ஒரு பதினெட்டாயிரம் ரூபா போட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கும் எண்ணெய் எல்லாம் வாங்கி ஊற்றிடுவேன். அதனால் எனக்கு சிற்றுரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய போற்றுவதற்கும் பாராட்டுக்கும் உரிய சரவணபவா ஜோதிட அறிவாலயத்தின் தலைவரும் நிறுவனமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பழனி பாரதி ஐயாவை வணங்கிக் கொண்டு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க.